குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியரையா போற்றி போற்றி. ஆஸ்ட்ரோ மயிலம் முத்து உங்களோடு. ராசிகளின் தன்மைகள் என்ற வரிசையில் இன்று நாம் காண இருக்கும் ராசி கடகராசியாகும். கடகராசி. இந்த ராசியில் சந்திர பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். குரு பகவான் உச்ச பலம் பெறுகின்றார். செவ்வாய் பகவான் சத்தற்ற நிலை, அதாவது நீச்சம். இந்த ராசியில் குரு பகவானின் புனர்பூசம் நட்சத்திரத்தின் கடைசி பாதம், அதாவது நான்காவது பாதம் மற்றும் சனீஸ்வர பகவானின் பூசம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள் என ஆக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த ராசியில் இருக்கின்றன. இந்த ராசியின் சின்னம் நண்டு. இந்த ராசி பெண் ராசி, ஜலராசி மற்றும் இதை நீர்ராசி என்றும் சொல்வதுண்டு. இது மோட்ச தத்துவ ராசி, சரராசி, பலகால் ராசி, மௌனமான ராசி, ஊமை ராசி, இரவில் பலம் பெறும் ராசி, தாது தத்துவ ராசி, இரட்டை படை ராசி. அதாவது வந்து பெண் ராசிகள் அனைத்தும் இரட்டைப்படை ராசிகள், ஆண் ராசிகள் அனைத்தும் ஒற்றைப்படை ராசிகள். அந்த வகையில் கடகம் அப்படிங்கிற இந்த ராசி இரட்டை படை ராசியாக திகழ்கின்றது. அருளணி பொருளணி என்ற தத்துவத்தில் இந்த கடகராசியானது பொருளணியை சார்ந்து இயங்குகின்றது. உறுப்புகளில் இதயத்தை குறிக்கின்றது. திசைகளில் வடக்கு திசை, நிறங்களில் வெண்மை, மாதங்களில் ஆடி மாதம். இந்த ராசி ஒரு அற்புதமான ராசிங்க. அதாவது வந்து சதுர்த்த கேந்திர ராசி அப்படின்ட்டு சொல்லணும். அதாவது வந்து கேந்திரங்கள் மூன்று வகை. லக்ன கேந்திரத்தையும் சேர்த்தோம்னா நான்கு கேந்திரங்கள். இருப்பினும் பவர்ஃபுல்லான கேந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது மூன்று கேந்திரங்கள் தான். அதில் சதுர்த்த கேந்திரம், சப்தம கேந்திரம், தசம கேந்திரம். அதில் முதலாவதாக வருகின்ற இந்த ராசி தான் சதுர்த்த கேந்திரமாகவும் ஒரு அதிமுக்கிய கேந்திரமாகவும் திகழ்கின்றது. அது நல்லா பாருங்கள், இந்த கேந்திரம் அப்படிங்கிறது பக்கபலம் அப்படிங்கிறது. அதாவது வந்து ஒரு கட்டடத்துக்கு எப்படி பில்லர்கள் எப்படி அந்த கட்டடத்தை தாங்கி நிற்கின்றதோ அதுபோல் ஒரு ஜாதகத்தில் இந்த கேந்திரங்கள் அப்படிங்கிறது பலமாயிட்டு ஒரு பலம் பொருந்திய நிலையில் இருக்குது அப்படின்னாக்கா அது ஜாதகரை வீழாமல் பக்கபலமாக தூக்கி நிறுத்துகின்றது அப்படிங்கிறது இதனுடைய தத்துவார்த்தம். அந்த வகையில் இந்த முதன்மையான சதுர்த்த கேந்திரமானது இந்த கடகராசி. இந்த கடகராசியின் ஆட்சி பெறும் கிரகமாக சந்திர பகவான் இருக்கின்றார். காரகத்தில் சந்திர பகவான் தாயாரை குறிக்கின்றார். அப்போது ஒரு ஜாதகத்தின் முதன்மையான பக்கபலம் அப்படிங்கிற விஷயத்த தாயார் அப்படிங்கிறது தான் நம்மளது முன்னோர்கள் எவ்வளோ ஒரு அற்புதமாக வந்து நம்மளுக்கு வந்து அதை வந்து சுட்டி காட்டி அதை பொருத்தி இந்த வடிவமைப்பை எப்படியெல்லாம் ஒரு அற்புதமாக செய்திருக்காங்க அப்படின்னு நினைக்கின்ற பொழுதே அது உடம்பெல்லாம் அப்படியே வந்து புல்லரிக்குது. அப்படியான ஒரு அற்புதமான ஒரு ராசி இது சதுர்த்த கேந்திர ராசி அப்படிங்கிறது. இதை நல்லா வந்து மைண்டில் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. அடுத்ததாக இது வந்து நீர் ராசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீர் ராசியிலேயே வந்து மூன்று விதங்களாக வந்து இதன் தன்மைகள் பிரிகின்றன. அதாவது வந்து ராசிகளில் வந்து நீர் ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகம், விருட்சகம், மீனம், இந்த மூன்று ராசிகளும் வந்து நீர் ராசிகளாக இருக்கின்றது. இந்த மூன்று ராசிகளிலும் இந்த நீர் ராசியிலையும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் உண்டு. அந்த வித்தியாசங்கள் அப்படின்னும் பொழுது இந்த ராசியை பொறுத்தவரையிலும் சரத்தில் நீர், விருட்சிகத்தை பொறுத்தவரையிலும் ஸ்திரத்தில் நீர், மீன ராசியை பொறுத்தவரையிலும் உபயத்தில் நீர் அப்படின்ற மாதிரி பிரியுது. இதில் கடகராசியானது சரத்தில் நீர் அப்படிங்கும்போது இயங்கிக் கொண்டே இருக்கும் நீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது இயங்கிக் கொண்டே இருக்கும் நீர் அப்படின்னாக்கா ஆற்று நீர் அப்படின்னு சொல்லிட்டு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னாக்கா ஆற்று நீர். அந்த ஆறு வந்து எப்பயுமே வந்து நிற்காது, இயங்கிக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும், வேகமாக வந்து ஃபோர்ஸாக போய்கிட்டே இருக்கும். இப்படி இயங்கிக் கொண்டே இருக்கின்ற ஒரு விஷயத்தை இந்த ராசி வெளிப்படுத்துகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்ததாக மோட்ச தத்துவ ராசி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசியை வந்து நமது முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதாவது வந்து மோட்சம் அப்படிங்கிறதுக்கு பிள்ளையார் சுழி போடுகின்ற ராசியாக இந்த கடகராசி இருப்பதாக எனது புரிதல். அது எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, நம்மை ஈன்ற பெற்றோர்களையும் இறையருளால் நமக்கு கிடைக்கப்பெற்ற மற்ற உறவுகளையும் நாம் வந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சீரும் சிறப்புமாக நாம் செய்து முடித்தோமே ஆனாலே நமக்கு இந்த மனித பிறவியிலிருந்து விடுதலை கிடைக்கப்பெற்று மோட்சம் என்ற அந்த உயர்ந்த நிலையை இறையருளின் பாதங்களில் நாம் சரணாகதி அடையும் அந்த அற்புத நிலையை கிடைக்கின்றது அப்படிங்கிற என்னுடைய புரிதலை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன் நண்பர்களே. ஆக இது வந்து ஒரு அற்புதமான ராசி. இந்த ராசியின் தன்மைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகின்றோம். ஓம் ஸ்ரீ ராஜகணபதியின் அருளோடும் ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.